சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமோ நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமோ நமக. நமோ நமக. நமோ நமக. பிரபஞ்சத்திற்கு பிரபஞ்ச வடிவத்தின் ஆற்றலதை தன் கரமதில் தாங்கி நின்று அபிடேகம் நிகழ்த்திய மும்மூர்த்திகளில் ஒரு நல் மூர்த்தியாம் பெருமூர்த்தியாம் ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்கு அருட்காவல் தன் பத்து அவதாரங்களை அமர வைத்து காவல் பணிபுரியும் மகாவிஷ்ணு பிரபஞ்சத்திற்கு நிகழ்த்திய சிவமகா வாலை சித்தனுக்கு நிகழ்த்திய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கு நிகழ்த்திய அகத்தியனுக்கு நிகழ்த்திய சிவபெருமானுக்கு நிகழ்த்திய அண்ட பிரம்மாண்ட சூட்சம நிலைகளுக்கெல்லாம் நிகழ்த்திய அபிடேக நிகழ்வுக்கு யாம் அகத்திய பெருமகனார் நன்றிகளை உரித்தாக்குகின்றோம் பரந்தாமன் திருவடிகளில் என்று ஆசி வழங்கி அவன் மேல் அவன் சரீரமதில் விழுந்த அத்துணை திவ்ய திவ்ய தீர்த்தங்கள் யாவும் பிரபஞ்சம் முழுவதும் கலந்து இயல்பு கொடிமரம், நற்கொடிமரம், சூட்சம கொடிமரங்களின் மூலமாக ஆற்றலை இன்று ஏகாதசி பெருநன்னாளில் பகிர்ந்தளிக்கின்றது என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். இத்தகைய அபிடேக நிகழ்வுகளை கண்ட அருள் நிறை கண்களெல்லாம் இன்று அத்துணை பிரம்மாண்ட நிகழ்வினை கண்டார்கள். பிரம்மாண்டத்தினை காண்கின்ற அற்புத நிகழ்வு நிகழ்கின்றது என்று யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இச்சபைக்கு பரந்தாமன் வடிவாக, சிவத்தின் வடிவாக, பிரம்மனின் வடிவாக, பிரபஞ்சத்தின் வடிவாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனின் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் அற்புத சபை இதுவென்று யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அருள் நிலைதனை இயற்றிய பரந்தாமனுக்கு நன்றிகளை உரித்தாக்கி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம்
விஸ்வ சிவ சபையாய் இன்று எம் சபையாய் இதனை மாற்றி அமைத்து எமக்கு இப்பெரும் பெரும் பாக்கியம் அதை எமக்கு கொடுத்த அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் யாம் நல்லாசிகளை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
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 கலியுக மாற்ற நிகழ்வின் அற்புத தர்ம யுகத்தினை கலியுக மாற்ற நிகழ்வாக மாற்றுகின்ற வாழும் குருவாய் சிவமகா வாலை சித்த தேவாய நமோ நமகம் என்ற அகத்தியன் யாம் வாழ்த்தி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.